தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
சோழர்களோட ஒரு அடையாள ஆலயம்தான் தஞ்சை பெருவுடையார் கோயில். சோழர்களோட கட்டுமான சிறப்புக்கு இதை விட ஆகச்சிறந்த சான்று வேற எது இருக்க முடியும்? இந்த கோயில் படைப்புன்றது பிறந்ததை பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட சாதனையை முறியடிக்கிறதுக்காக தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? பேரரசர் ராசராச சோழன் என்ன பண்றாரு? காஞ்சியில இருக்க கைலாயநாதர் கோயிலை நேர்ல பாக்குறாரு. மன்னர் ராமசிம்மனால கட்டப்பட்டதுதான் இந்த கோயில். இந்த படைப்பை பார்த்து பிரமிச்சு போன ராசராச சோழன் இந்த படைப்பையே மிஞ்சிற ஒரு பெரிய படைப்பை நான் நிகழ்த்தணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த முடிவை எவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நிறைவேற்றவும் ஆயத்தப்படுறாரு.
கிட்டத்தட்ட ஐம்பது மைல் தொலைவுல இருந்து கிரானைட் கற்களை கொண்டு வர செய்யறாரு. ஏன்னா தஞ்சை பூமி வண்டல் மண் செறிஞ்ச பூமி, அங்க உங்களுக்கு இது போல கற்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதனாலதான் ஐம்பது மைல் தொலைவு வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தஞ்சு டன் கல்லை கொண்டு வர்றதுக்கு மூன்று பகல் மூன்று இரவு ஆகும். ஆனா சோழர்கள் இந்த கோயிலை கட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த கற்களோட ஒட்டுமொத்த எடை எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் கற்கள். இருபத்தஞ்சு டன் கல்லை கொண்டு வரவே மூன்று பகல் மூன்று இரவு. ஆனா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் கற்களை கொண்டு வரதா இருந்தா எவ்வளவு நாட்கள் தேவைப்பட்டிருக்கும் பாருங்க. இது எல்லாம் தாண்டி தான் சோழர்கள் அந்த பெரு உடையார் கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் உலக அதிசயமா அறிவிக்கப்படாம இருக்கிறது இப்போ வரைக்கும் ஒரு அதிசயம் தான். ஏன்னா எதேதோ விஷயங்கள் உலக அதிசயம்னு சொல்றாங்க, நம்மளோட பெருவுடையார் கோயிலை இன்னும் உலக அதிசயமா அறிவிக்கல. அப்பேற்பட்ட பெருவுடையார் கோயில் சிறப்புகளை இன்றைய தலைமுறையினர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
இது முதல்ல முதல் பெருமை அப்படின்னு பார்த்தாக்க தஞ்சாவூர் அப்படிங்கிறதுல மலைகள் எதுவும் இல்லை, கருங்கல் மலைகள். ஆனால் கரு இந்த பெரிய கோயில் வளாகம் முழுவதுமே கருங்கல் திருப்பணி தானே. ஆமாண்ணா, முழுக்க முழுக்க கருங்கல். கருங்கல்லையும் வந்து சிறந்த கருங்கல் எங்கே கிடைக்குமோ அங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாரத்தமலை பகுதியில் இருந்த சில குன்றகங்கள், குன்றுகள் அப்படியே பேர்த்தெடுக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய மையப்பகுதி மட்டும்தான் ரொம்ப உறுதியாக இருக்கும். அதனுடைய மேற்புற விளிம்பு பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னாக்கா அது பொற பொறன்னு இருக்கும் அந்த கல். அதனால் அந்த கல்லெல்லாம் கழிச்சிட்டு மையப்பகுதியை மட்டும் அப்படியே வந்து அறுதிட்டு அதுக்கு வரைவு பண்ணி தேவையான அளவுக்கு அதனை சதுரிச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு வந்து கட்டியிருக்காங்க. முதல்ல வந்து அந்த குன்றுகள் ஏதுமற்ற அந்த சமவெளி பகுதியில் அது டெல்டாவில் ஒரு பெரிய மலை மாதிரி கட்டியிருக்கான் இல்லையா? இரநூத்தி பதினாறு அடி உயரம், தொண்ணூற்றி ஆறு அடி அகலம். அதில் விமானம், அப்புறம் அதுக்கு முன்னாடி மண்டபங்கள், அதுக்கு திருச்சுற்று மாளிகை, அதற்கு பிறகு கோபுரங்கள், ரெண்டு கோபுரம் இருக்குது. இவ்வளவுமே கருங்கல்லால் இருக்குது. அப்போ எவ்வளவு கருங்கல் குவாரி பண்ணியிருப்பான், அதை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வருது சைட்லேருந்து. அந்த நூறு கிலோமீட்டர் எப்படி பயணித்து கொண்டு வந்தாங்க? அந்த காலத்தில் ட்ரக்கு கிடையாது, அந்த காலத்தில் கிரேன் கிடையாது, எல்லாம் மனித முயற்சி தான். அந்த மனித முயற்சியிலையும் பட்டறை போன்ற ஒரு சின்ன சின்ன வடிவங்கள், அந்த கருவிகள். அந்த கருவியில் இன்றைக்கும் வந்து பட்டறை என்கின்ற அந்த சின்ன அதான் தடிப்பான உருளைகளை கொண்டு சக்கரமாக கொண்டிருக்கக்கூடிய சின்ன மேடைகள். அந்த மேடையில் இன்றைக்கி மரப்பட்டறைகளில் பெரிய பெரிய உருட்டுக்கட்டைகளை எல்லாம் வச்சு தள்ளிக்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி தள்ளி இருக்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியுது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு அந்த இடம் தேர்ச்சி, அந்த இடம் வந்து காலத்தை வென்று நிற்கக்கூடிய கட்டுமானமாக இருக்கணும்னாக்கா சைட் இன்ஸ்பெக்ஷன் ரொம்ப முக்கியம். நாலாவது அங்கே இருக்கக்கூடிய மண்ணியல், அங்கே இருக்கக்கூடிய மண் காலத்தை வென்று நிற்குமா? அவ்வளோ பெரிய சுமையை தாங்கி நிற்குமா? இதெல்லாம் அவன் பகுத்தாய்வு செய்திருக்கிறான். நான்காவது, எப்பேற்பட்ட நில அதிர்வுகள், அதாவது வந்து எர்த்குவேக், நில அதிர்வுகள் வந்தாலும் சரி, பெரிய மழை அடைமழையாக பல நாட்கள் பல மாதங்கள் பெய்தாலும், கொடுமையான வெயில் எரித்தாலும், அல்லது வந்து மனித முயற்சிகளில் அழிவு வேலை செய்யப்பட்டாலும் கூட அங்கே அந்த கற்கள், கட்டுமான பொருட்கள், அந்த கட்டுமான வடிவம் எந்த வகையிலையும் சேதமடையாத நிலையில் கட்டுமான பொருட்கள், அதனுடைய வடிவமைப்பு, அதனுடைய திட்டமிடல், அதனுடைய செயல்திறன், அதனுடைய செயலாக்கம், வடிவம், இவற்றை அவன் படைத்திருக்கிறான். உங்களுக்கு தமிழக வரலாற்றிலேயே, கலை வரலாற்றில், விமான வடிவாக்கத்தில் நீங்கள் பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்லவரோ பாண்டியரோ சோழரோ சேரரோ யாரை வேணால் எடுத்துங்க, கோயில் கட்டியிருப்பான். ஆனால் கோயிலில் விமானம் என்கின்ற கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தை எவனாவது இவ்வளோ உயரம் எழுப்பியிருக்கானா? அது என்ன திடீர்னு ஒரு எரிமலை வெடித்தது மாதிரி வெடித்து எந்திரிச்சிருக்கு. ஒரு வல்கானிக் எரப்ஷன் திடீர்னு ஆல் ஆஃப் ஏ சடன் நடக்குது. அது வரைக்கும் சின்ன சின்னது, ஒரு தளம், ரெண்டு தளம், மூணு தளம், நாலு தளம் தான். அஞ்சு தளத்துக்கு மேலே விமானமே கிடையாது. எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் பாருங்கள், கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டுமானங்கிறது ஐந்து தளங்களுக்கு மேலே செல்லாது. ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு அடிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறது விதி. ஆனால் இரநூத்தி பதினாறு அடி ஒசத்திற்கான திடீர்னு முடியுமா? அதுவும் அங்கே கட்டுமான பொருட்கள் இருக்குல்ல, அதில் இப்போ ஒரு செங்கலுக்கும் இன்னொரு செங்கலுக்கும் இடையில நம்ம சிமெண்ட் வச்சு பதிச்சுக்கிறோம். அந்த கோயிலில் அது இல்லை. இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் தான் கொண்டு வர்றான். முழுக்க முழுக்க உள்ளார வந்து சிமெண்ட்டு கிடையாது, சுண்ணாம்பு பற்று கிடையாது, அடுக்கி வச்சுருக்கான். சரி, அதில் எழுபது டிகிரி இப்படி இருக்குது புறச்சுவர். உங்கள் வீட்டில் உங்கள் காம்பவுண்டோ அல்லது உங்கள் வீட்டு சுவரோ ஒரு டிகிரி இப்படி சாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? ஆனால் எழுபது டிகிரி சாஞ்சிருக்கு, இப்படி இருக்குது நாலு பக்கமும். ஆமாண்ணா, எழுபது டிகிரி சாய்ந்திருக்கக்கூடிய அந்த கட்டுமானம் என்பது இதோ இருக்குது எழுபது டிகிரி. அந்த செவன்ட்டி டிகிரி இன்க்ளைன்டு பொசிஷனில் நிற்கிதா இல்லையா? ஆயிரத்தி பதிமூணு வருஷம் கடந்த பிறகு இன்னும் நிற்கிது. ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது கிராக் இருக்கா? ஒரு சின்ன வெடிப்பு, உள்ளுக்குள்ளார கூடு, உள்ளுக்குள்ளார பிரமிடு மாதிரி உள்ளுக்குள்ளாரையும் இடம் வச்சுட்டு சின்ன அறைகள் மட்டும் விட்டு வைக்கல, ஃபுல்லாகவே சுவாமிக்கு மேலே அப்படியே வந்து வெற்றிடமாக இருக்குது, டாப் வரைக்கும் இருக்குது. இது அதிசயம் இல்லையா? உலக அதிசயம்னாக்க எதை அதிசயம்னு கொண்டாடுவீங்க? இதெல்லாம் கொண்டாடணும். உள்ளார கூடு, உள்ளர கூடு வச்சுட்டான் அப்படின்னாக்கா இது பொத்துக்கிட்டு விழுந்துடாதா கீழே, மேலே வேற வெயிட்டு வச்சுருக்கான். அப்போ இது தானே விந்தை. உலக அதிசயம்னு சொன்னால் அப்போ எது அதிசயம்? இவனுடைய சொந்த மகன் இதே கட்டட கலைஞர்களை கொண்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டுறான். ஆனால் இரநூத்தி பதினாறு அடி எழுப்ப முடியல, நூற்றி எண்பது அடி தான் உயர்த்த முடியுது. அப்போ ராசராசனால் படைக்கப்பட்ட தனிப்பெரும் தகுதி வாய்ந்த ஒரே கட்டுமானம். அப்போ உலக விந்தை என்று சொல்லத்தக்க அதிசயம் வாய்ந்தது. இதுக்குள்ளார எவ்வளவோ நுட்பங்கள் இருக்குது, விந்தைகள் இருக்குது, வியப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் சொல்கிறதுனாக்கா தனிப்பெரும் உரையாக அது அமையும்.
இந்த கோயிலை கட்டுற அந்த கட்டுமான பணியில ஆயிரக்கணக்கான யானைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எடை கூடிய பொருட்களை சுமந்துட்டு போறதுக்கும் இந்த யானைகள் அங்க பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கு. அறுநூறு சிற்பிகள் உட்பட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த கோயிலை உருவாக்குற பணியில அயராது ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த பெருவுடையார் கோயில் சார்ந்து நாம என்ன விஷயங்களை ஆய்வு பண்ண முற்பட்டாலும் நமக்கு எஞ்சி நிற்கிறது வியப்பு மட்டும்தான். அதுல பிரத்யேக வியப்புன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெருவுடையார் கோயிலோட பொது நுழைவாயில் இருக்குல்ல, இதே சாயல்ல அதே கோயில்ல ஒரு பக்கவாட்டு நுழைவாயிலும் அமைக்கப்பட்டிருக்கும். இது எதுக்காகன்ற கேள்வி இப்ப வரைக்கும் நம்ம மனசை போட்டு பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த காரணத்தை ஆய்வாளர்கள் விவரிக்கிறப்ப, ஓ இப்படின்னா இருக்குமா அப்படின்னு நாமளே ஒரு பெரிய கற்பனைக்கு போவோம். இந்த உலகம் முழுக்கவே பல நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அகழ்வாய்வு மேற்கொள்றப்ப லிங்கங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய அதிசயமா இருக்குல்ல, பல நாடுகள்ல நம்மளோட லிங்கங்கள். அப்படின்னா தமிழர்கள் உலகாண்டவங்களா?
பக்க நுழைவாயில்கள் கொள்ளுவது அதுவும் கோயில்களிலே என்பது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொள்ளப்படுவது. ஒரு பெரும் திரளாக அன்றைக்கு இருந்த ஒரே ஒரு பொதுமக்கள் கூடுகின்ற இடமாக இருந்தது திருக்கோயில்கள் தான். அடுத்தவங்க வீட்டில் போய் நீங்கள் பெருந்திரளாக கூட முடியாது, அழைப்பு இல்லாமலேயே. அழைப்பு இல்லாமலேயே கூடத்தக்க ஒரு இடம் எதுனாக்கா திருக்கோயில்கள். அதுதான் பப்ளிக் பில்டிங், பொது கட்டடம். பெரும் கூட்டமாக இருக்கின்ற பொழுது, கலைகின்ற பொழுது அவர்கள் பல வழிகளிலே கலைந்தால் அதிக சிக்கல் இல்லாமல் பொதுமக்களினுடைய அந்த இயக்க நிலையில் இப்போ வந்து ஒரே வாசல் வழியாக வந்து வர்றதுல தான் ஸ்டாம்பீட் ஆகுது. ஒருத்தரை ஒருத்தர் போட்டு மிதித்து சாகடிச்சிட்டு போயிடுறாங்க இல்லையா? ஆனால் அத்தகைய ஒரு ஆபத்துகள், அது போன்ற சில இடர்பாடுகள் வராமல் இருக்கிறதுக்காக பக்கப்பகுதிகளிலேயும் அவர்கள் அந்த வாயில்களை அமைத்து மக்கள் கலைந்து செல்வதற்கும் உள் நுழைவதற்குமாக வழிவகை கண்டார்கள் என்று ஒரு பக்கம் ஒரு கருத்தாக்கம் செய்யலாம்.
இரண்டாவது, அந்த அதனுடைய திறப்பு நிலையில் காற்றோட்டம் என்பது அங்கே வரும், வெளிச்சம் என்பதும் அங்கே வரும். இந்த இரண்டு தான். நீங்கள் அடுத்தது கேட்டீங்க, உலகம் பூரா சிவலிங்கம் கிடைக்குதே, எடுத்து சென்றவர்கள் தமிழ் அரசர்களா என்றால் என்னை பொறுத்தவரையில் தெளிவாக சொல்லுவேன், அது தமிழர்கள் சின்னம், இந்தியர்களின் சின்னம், சைவத்தின் சின்னம் என்று நான் சொல்லுவேன். சைவத்தை எடுத்து சென்றவர்கள் யாராக இருக்கும் என்றால் அதுக்கு அரசுகள் மட்டும்தான் காரணம் என்று சொல்வதை விட வணிகர்களின் கொடையாக நாம் கருதலாம். தமிழ் வணிகர்களோ அல்லது இந்திய வணிகர்களோ அயல் நாடுகளோடு வணிகம் செய்கின்ற பொழுது அவர்கள் ஏந்தி சென்ற வழிபாட்டுக்குரிய ஒரு கந்தழி, ஒரு அடையாளத்தை அங்காங்கே அவர்கள் உருவாக்கம் செய்து கொள்வது என்பது இப்போ அண்மை காலத்தில் சவுதி அரேபியாவில் பாலைவனத்தில் அங்கே சிவலிங்கம் கண்டறியப்பட்டுச்சு இல்லையா? துருக்கி நாட்டில் கண்டறியப்பட்டிருக்கு. அப்போ வணிகத்திற்காக இந்தியர்களுடைய பரவலாக்கம் சென்றிருக்கிறது என்று சொல்லுவது சால சிறந்தது. அங்கே சென்று தமிழர்கள் ஆட்சி புரிந்தார்களா என்றால் வணிகத்திலே ஆளுமை செய்திருக்கலாமே ஒழிய அவர்கள் மேலை நாடுகளிலேயும் ஆய்வு அது கொஞ்சம் கூடுதலாக நம்ம சொல்லக்கூடாது.
இந்த பெருவுடையார் கோயில் கோபுரத்துல ஒரு கல் மட்டுமே இருக்கிறதா சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க. இந்த கோயில் கோபுரத்துல ரெண்டு கற்கள் இருக்கும். இந்த ரெண்டு கல்லும் சேர்ந்துதான் நம்ம பார்க்குறப்ப ஒற்றை கல் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. இந்த ரெண்டு கற்கள்ல ஒரு கல்லோட எடை நாற்பது டன். ஆகையால ரெண்டு கற்கள் எடையும் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது டன் வந்துடுது. இந்த எண்பது டன்னை எப்படி அந்த கோயில் கோபுரம் வரைக்கும் கொண்டுட்டு போனாங்க? இதுல இப்போ வரைக்கும் ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க டெக்னாலஜில இதெல்லாம் பண்றது பெரிய விஷயம். ஆனா அந்த காலகட்டங்கள்ல எப்படி இதை பண்ணியிருப்பாங்க அவங்க? இதுல கூட ஒரு கூற்று நிலவுதுங்க. ஒலி அதிர்வு கூற்றுன்னு இதை சொல்லலாம். அதாவது சவுண்ட் ஃப்ரீக்குவன்சி இருக்குல்ல, இதன் மூலமா அதிர்வுகளை ஏற்படுத்தி ஒரு பொருளை நகர்த்த முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுதான் இந்த கூற்று. இதை நாம உண்மையோடு தொடர்பு படுத்தி பார்க்கறதா இருந்தா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பயணிப்போம். அப்ப என்ன நடந்திருக்கு, இந்த திபெத்தியர்கள் இருக்காங்களே, அவங்க அரைவட்ட வடிவுல பத்தொன்பது இசை கருவிகளை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஹை லெவல் ஃப்ரீக்குவன்சிக்காக இந்த கருவிகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த இசை கருவிகளை பயன்படுத்தி ராட்சத ஒலி அதிர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒலியோடு ஓம் அப்படின்ற மந்திர சொல்லும் பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கு. பிரபஞ்சத்தோட சத்தம் தான் இந்த ஓம், அப்படி இல்லைன்னா ஹம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ மிகைப்படுத்தப்பட்டது கிடையாதுங்க. இந்த பிரபஞ்சத்தோட சத்தத்தை கண்டுபிடிச்ச ஆய்வாளர்களுக்கு நோபல் பரிசே வழங்கப்பட்டிருக்கு. இதுவும் மக்களுக்கு தெரியும் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி அந்த இசைக்கருவிகள் அண்ட் இந்த ஓம் அப்படின்ற சொல், இது ரெண்டுத்தையும் சேர்த்து அதிகப்படியான ஃப்ரீக்குவன்சியை கிரியேட் பண்ணியிருக்காங்களாம். இதன் மூலமா சின்ன சின்ன கற்கள் அந்த பகுதியில நகர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நவீன காலத்துல இது சாத்தியமாகி இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல இதை இன்னும் அவங்க விரிவா பண்ணியிருக்கலாம், இது சாத்தியமாகி இருக்கலாம். இந்த ஒலி அதிர்வுகள் மூலமா தான் அந்த ரெண்டு மெகா கற்களும் தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரத்து மேல நிலைநிறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க.
ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனா இவ்வளவுதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசா எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்க எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிக்காது, தேடல் தொடரும்.